அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்.
சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகணும், வெளி மாநிலம் போகணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு வெளியிடங்களுக்கு யாரெல்லாம் முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு விரய செலவுகள் அதிகம் நடைபெறுகின்ற காலகட்டம் இந்த குருவின் பெயர்ச்சி காலகட்டம் சொல்லக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஏப்ரல் மாதம் முடிய மட்டிலும் வாங்கி வாங்கி இங்க பண்ற விஷயங்கள் தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. அது இது சொல்றதுக்கு கசப்பா இருந்தாலும் அதான் உண்மை. நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கின்றதுங்க. அதாவது தற்பொழுது இருக்கின்ற மேச ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு நகர்வு பெற இருக்கின்றார் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று. ஆக இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, யாருக்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் ஏற்றங்கள், எங்கெல்லாம் நீங்கள் சிறப்பாக உழைத்து உங்களுடைய வாழ்வை மென்மேலும் வளப்படுத்தலாம், எந்த இடங்கள்லாம் நீங்க சற்று கவனமாக இருக்க வேண்டும், அங்கெல்லாம் கவனமாக இருந்து பெரிதாக பாதிப்புகளை எதிர்கொள்ளாமல் சற்று தவிர்த்து கொள்ளலாம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை பற்றி தெளிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நண்பர்களே, இந்த குரு பகவானை பற்றி பார்த்தோம் என்றால் நவ கிரகங்களில் ஒரு முழு முதற் சுப கிரகம், அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் தரவல்ல ஒரு அற்புதமான கிரகம். இந்த குரு பகவான் ஒரு ராசியில கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அமர இருப்பார். அந்த வகையில இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் மட்டிலும் உங்களுக்கு ரிஷப ராசிக்குள்ளாக அவர் அமர இருக்கின்றார். இந்த குருவின் பெயர்வு, குரு பார்க்க கோடி நன்மை, குருவால் சகல தோஷங்களும் நீங்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. இந்த வகையில இந்த குருவின் பெயர்வு உங்களுக்கு எங்கு ஏற்றங்களை தர இருக்கின்றது, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மூன்று பகுதியாக பார்க்க இருக்கின்றோம். இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன பலன்களை தர இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். கும்பம், கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதய நட்சத்திரம், அதனை அடுத்ததாக பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று இந்த பாதங்களில் பிறந்தவர்கள் இவங்க எல்லாரும் கும்பராசிக்குள்ளதாங்க வருவாங்க. கும்பம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனக்குழப்பத்தை குறிக்கின்ற ராசியாக இருந்தாலும் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு பெரிய விஷயத்தை வாங்கவே முடியாது. அப்படியே கொஞ்சம் உள்ளாழக்காரங்களாவே இருப்பாங்க. அதே நேரத்தில் ஆன்மீக லக்னம்ங்க, அது உள்ளுணர்வு அதிகமிக்க லக்னம். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தோணும், ஆனா நடந்துரும். அது தோன்றதுபடி நீங்க உங்க உள்ளுணர்வு சொல்றதுபடி நீங்க நடந்தாலே கும்பராசிக்காரங்களுக்கு வெற்றி தான். அந்த மாதிரியான குண அமைப்பு கொண்ட கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஏற்கனவே ஜென்மத்துல சனி இருக்கார், ரெண்டு எட்டாம் இடங்கள்ல ராகு கேதுகள் இருக்காங்க. இந்த நிலையில நடைபெறுகின்ற இந்த குரு பெயர்ச்சி மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய திருதய ஸ்தானத்திலிருந்து நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு குரு நகர்கிறார். இதுவும் பெருசா ஒரு நல்ல இடம் கிடையாது. அதுவும் இல்லாம ஜென்ம சனியை தாண்டியும் ரெண்டு எட்டுல இருக்கக்கூடிய ராகு கேது தாண்டியும் குரு ஒரு பெரிய நற்பலன்களை கொடுக்க போறதும் இல்லை. ஓப்பனா சொன்னா இந்த குரு பயிற்சி பெரிய அளவுல உங்களுக்கு கை கொடுக்காது, சரிங்களா? இருந்தாலும் இது கோச்சாரம் தான், சரிங்களா? பயப்பட வேண்டாம். ஆனாலும் குருவின் பார்வை சில இடங்கள்ல உங்களுக்கு நன்மைகளை செய்யும். அந்த விதத்துல இந்த குருவின் பார்வையினால் குருவின் பார்வையினால் எங்கெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். இந்த ஜென்ம சனியினால் வேலையே இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு வேலை வாய்ப்புகளே இல்லாம சும்மா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கூட ஓஹோன்னு இருக்கிற வேலை கிடைக்கலனாலும் ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரி வேலை கிடைக்கும். சம்பளம் நீங்க எதிர்பார்க்கிற அளவெல்லாம் இருக்காது. அதனால கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு நகர்ந்துடணும். முதல் விஷயம், வேலை கிடைக்கும். தொழில் அமைப்புகள்ல இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் தொந்தரவுகளாக குறையும். சிறப்புன்னு நான் சொல்லலை, மிக கடுமையான அழுத்தம் அழுத்தமாக குறையும். அதாவது மிக கடுமை அப்படிங்கிற அந்த அந்த அமைப்பு குறைஞ்சிரும். நூறு சதமானம் பிரச்சனையில இருந்தவங்களுக்கு ஐம்பது சதமானம் பிரச்சனையா குறையாது. ஆனா பிரச்சனை உண்டு, சரிங்களா? தொழில் அமைப்புகள் பரவாயில்லன்னு ஓரளவு நகரும், வேலை கிடைக்கும். உத்தியோகத்துல கூடுதல் பணிச்சுமை அப்படி இப்படின்னு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலும் உத்தியோகம் சார்ந்து ஓரளவு நகர்ந்துருவீங்க. ஒன்றும் பெரிய அளவு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகணும், வெளி மாநிலம் போகணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு வெளியிடங்களுக்கு யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். ஆக வெளிநாடு முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் தாராளமாக கிடைக்கும், தாராளமாக போயிட்டு வரலாம். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விரய செலவுகள் அதிகம் நடைபெறுகின்ற காலகட்டம். இந்த குருவின் பயிற்சி காலகட்டம் சொல்லக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஏப்ரல் மாதம் முடிய மட்டிலும் அடுத்த வருடம், சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒரு வருட காலகட்டத்திற்கு சுப விரயங்களை நிறைய நீங்க மாத்திக்கிட்டீங்க. அதாவது விரய செலவுகள் உண்டு, அதை கூடுமான வரையில ஒரு சுப விரயமா மாத்திக்கிட்டீங்கன்னா சிறப்பு. அதாவது ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுக்காக, ஏற்கனவே கட்டி விட்டு போ விட்டு போன பழைய வீட்டை கட்டுறதுக்காக, இல்லை ஒரு கோல்டு வாங்கி வைக்கிறதுக்காக, எங்க இருக்க கடன் வாங்கி எங்க செய்ய சொல்லலை நான். செலவு செய்யணும்னு நினைக்கிற போது இந்த இந்த மற்ற விஷயங்களுக்கு செலவு செய்யறதை இதுக்கா சுப விரயமா மாத்திடுங்க அப்படின்னு சொல்றேன். சுப விரயங்களுக்கான அமைப்புண்டு. பெண்களுக்கு இந்த கோல்டு எல்லாம் வாங்கி சேர்க்கறதுக்கான அமைப்புண்டு. ஒரு சிலர் கடன் வாங்கி பசங்களை படிக்க வைக்கிறது, இந்த கடன் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்லாவே கிடைக்கும், சரிங்களா? இப்போ கடன் வாங்கி பசங்களை படிக்க வைக்கிறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி நகை வாங்குறது, கடன் வாங்கி வண்டி வாங்குறது, கடன் வாங்கி தொழில் இன்வெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி வாங்கி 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 இங்க பண்ற விஷயங்கள் தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. அதை கொஞ்சம் உருப்படியா பண்றதுன்னு ஆயிப்போச்சு, பண்ணதான் போறீங்க. அதை கொஞ்சம் உருப்படியான செலவா பின்பு நமக்கு பயன் தரக்கூடிய செலவா மாத்திக்கிடுங்க அப்படின்னு நான் சொல்றேன், சரிங்களா? ஆக சுப விரயங்கள் நிறைய உண்டு. உங்க குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது பள்ளி பருவத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விதத்துல ஓரளவு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கின்ற காலகட்டம். பேச்சை முதன்மைப்படுத்துகின்ற வக்கீல் தொழில், ஆன்மீக தொழில், ஜோதிட தொழில், சாஸ்திர தொழில், கம்ப்யூட்டர் ரிலேட்டடான உத்தியோக அமைப்புகள் இருக்கிறவங்க, வட்டி தொழில், வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஓரளவு வருமான ஓட்டம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க, சரிங்களா? இந்த திடீர் அதிர்ஷ்டம் போல எதிர்பாராத சின்ன சின்ன லக்கு, சின்ன சின்ன உறவுகள், சின்ன சின்ன பணவரவு, அந்த மாதிரி எதிர்பாராம சின்ன சின்னதாக அவ்வப்போது கிடைக்கும், பெருசா கிடையாது. சின்ன சின்ன நன்மைகள் நடைபெறும், அவ்வளவுதான். இந்த உருப்படியா நான் சொன்னா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இந்த ஊர்லேயே வேலை வாய்ப்பு, அது ரொம்ப சிறப்பான வேலை இல்லைனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை கிடைக்கும், வெளிநாட்டு வாழ்க்கை கிடைக்கும். இதுதான் முதன்மையானது. இந்த கோச்சாரம், கல்யாணம், குழந்தை பாக்கியம், இது ரெண்டுத்தையும் கோச்சாரம் தடை பண்ணாது. அது எல்லா ராசிக்காரங்களுக்குமே இயல்பாக கிடைக்கிற மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும். கொஞ்சம் கால தாமதமாகி முன்பின் கிடைக்குமே தவிர ஆனால் கிடைக்கும். அதை பற்றி பயப்பட வேண்டாம். இந்த இடங்கள் மட்டும்தாங்க, இந்த ஒரு ரெண்டு மூணு இடம் தான் நான் சிறப்புன்னு சொல்ல முடியும். ஏன்னா ஜென்ம சனியை தாண்டி பெருசாக உங்களுக்கு நான் பலன் சொல்ல முடியாது. ஆனால் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது, தொழில் ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது, உறவுகள் ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது. உடல் நிலையில கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். தேவையில்லாம டாக்ஸ், பேச்சுவார்த்தை, தேவையில்லாத பழக்க வழக்கம். ஓப்பனா சொல்லணும்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஜென்ம சனியினாலும் ரெண்டு எட்டுல இருக்கக்கூடிய ராகு எதுனாலும் நீங்க கவனமா இருந்துதாங்க ஆகணும். நீங்க இது சொல்றதுக்கு கசப்பா இருந்தாலும் அதான் உண்மை. தொழிலெல்லாம் அகலக்கால் வச்சிடாதீங்க, பத்து குரு பார்த்துட்டாரு கடனில் போய் சிக்கிருவீங்க. சரிங்களா? அனாவசிய செலவுகளை கொஞ்சம் குறைச்சிங்க, பழக்க வழக்கங்களை கொஞ்சம் நிதானமாக இருந்துங்க. உடல்நிலையில உங்களுக்கும் சரி உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் சரி கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிறது நல்லது. சொல்ற அளவுக்கு பெருசா எனக்கு இல்லை. சரிங்களா? அதனால பைரவரையோ அல்லது உங்களுடைய குலதெய்வத்தையோ இறுக பிடிச்சிக்கிறதும் எல்லா விதத்திலையும் அகலக்கால் வைக்காம இருந்துக்கிறதும் தலை சிறந்த பரிகாரம். சரிங்களா? அகலக்கால் வைக்காம இருக்கிறது தான் தலை சிறந்த பரிகாரம் தெய்வ வழிபாட்டை காட்டிலும். ஏன்னா தெய்வம் நம்ம அகலக்கால் வைக்காம இருந்தனாலே நமக்கு துணை புரியும். போய் வழிபடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா தாய் குழந்தைக்கு பசி அறிந்து கேட்கறதுக்கு முன்னாடி உதவி பண்ற மாதிரி தாய் தாய் உதவி பண்ற மாதிரி தெய்வம் பண்ணும். அதை நம்ம பார்த்து இருந்துக்கிடணும். அப்ப என்னங்க கும்பராசிக்கு சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லையா? கோச்சாரப்படி எதுவும் இல்லை. கோச்சாரம் இருபது சதமானம். உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்கு, அதான் வெரி இம்பார்ட்டண்ட்டான பார்ட். அந்த சுய ஜாதக அமைப்பின்படி நல்ல தசாபுக்திகள் போகுது அப்படின்னு சொன்னா நீங்க பெரிதா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப ஜென்மத்து சனியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு எட்டுல இருக்கக்கூடிய ராகு கேதுகளை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தசாபுக்தி வலுத்த ஒருவன், சுய ஜாதகம் வலுத்த ஒருவன் எவரை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்றதுல அப்படியே நீங்க விட்டு உங்க வேலையை பார்த்துட்டே இருக்கலாம், அழகா முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. ஜாதகப்படியும் தசாபுக்திகள் சிறப்பு இல்லை என்றால் அமைதியா இருந்துக்கிறது சர்வோத்தமம், சர்வத்திலும் உத்தமம். சரிங்களா? அதனால ஒன்ஸ் உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு தொழில் பண்றவங்க, பொருளாதார ரீதியாக ஏதாவது பண்ண போறவங்க, வீடு கட்ட போறவங்க, முதலீடு போட போறவங்க, ஒன்ஸ் உங்க சு சுய ஜாதக தசாபுக்தி எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கிட்டு அதன் பிறகு நீங்க பண்றது நல்லது. ஆக அன்பு நண்பர்களே, தயவு கூர்ந்து கோச்சாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை சொல்ற அமைப்பு எங்கிட்ட இல்லை. அதனால கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லதுங்க. குடும்ப வாழ்க்கை முதல் பொருளாதார வாழ்க்கை முதல் ஆரோக்கிய வாழ்க்கை முதல் தொழில் வாழ்க்கை வரைக்கும். சரிங்களா? ஆக எல்லாம் வல்ல எம்பெருமான் இறைவன் உங்களுக்கு நல்லருள் புரியட்டும். இந்த காலகட்டம் உங்கள் சுய ஜாதகம் நல்ல தசாபுக்திகள் நடந்து அதன் மூலம் நீங்கள் சிறப்பான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.